பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இந்த நாளில் கூட தேவனுடைய ஆலோசனை, தேவனுடைய வார்த்தையிலிருந்து சிறிது நேரம் நாம் கேட்போம். இந்த நாளிலே தேவன் கூப்பிடும் பொழுது, தேவன் நம்மை அழைக்கும் பொழுது, கிறிஸ்து நம்மை அழைக்கும் பொழுது நம்முடைய மறு உத்தரவு எப்படி இருக்கிறது என்கிறதான தலைப்பின் கீழாக சிறிது நேரம் தேவனுடைய ஆலோசனை நாம் கேட்போம். அன்பானவர்களே, இன்றைய நாளிலே தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவது என்பதும் அவருடைய சித்தத்தை செய்வது என்பதும் மிகவும் ஒரு அரிதான விஷயமாக இருக்கிறது. இப்போ தேவன் அவருடைய வார்த்தையின்படியாக இந்த நாளிலே நமக்கு ஒரு கட்டளையையும் ஒரு ஆலோசனையும் ஒரு வழிநடத்தலையும் கொடுக்கும் பொழுது நாம் எவ்விதமாக நம்முடைய மறு உத்தரவானது இருக்கிறது என்பதை சற்றே நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய மறு உத்தரவு எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், மத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டிலிருந்து இருபது வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, இயேசு கலிலேயா கடலோரமாய் நடந்து போகையில் மீன் பிடிக்கிறவர்களாய் இருந்த இரண்டு சகோதரராகிய பேதுரு எனப்பட்ட சீமோனும் அவன் சகோதரன் அந்திரேயாவும் கடலில் வலை போட்டு கொண்டிருக்கும் போது அவர்களைக் கண்டு, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்களாக்குவேன் என்றார். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவருக்கு பின் சென்றார்கள். இந்த நாளில் கூட தேவனுடைய அழைப்பு நமக்கு வரும்பொழுது நம்முடைய மறு உத்தரவு இப்படியாகத்தான் இருக்க வேண்டும். உடனே அவர்கள் வலைகளை விட்டு அவர்களுக்கு பின் சென்றார்கள். அன்பானவர்களே, இன்றைக்கு தேவனுடைய அழைப்பு நமக்கு வரும்பொழுது நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? உடனே செல்கிறவர்களாக இருக்கிறோமா? இல்லை என்ற இல்லை என்றால் நாம் சாக்கு போக்குகள் சொல்லுவர்களாக இருக்கிறோமா? இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா சாக்கு போக்குகளை சொல்லுகிறவர்களாகத்தான் இருக்கிறார்கள். எங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் இன்னும் இதை நான் பண்ணணும், அதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணுவேன், ஜெபம் பண்ணுவேன், என் வேலைகள்லாம் முடிச்சுட்டு தான் நான் என்ன பண்ணுவேன், தேவனுக்காக ஊழியத்தை செய்வேன் என்கிறதான ஒரு மனநிலைமையில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தேவன் கூப்பிடும் பொழுது நம்முடைய மறு உத்தரவு எப்படியாக இருக்க வேண்டும்? உடனே நாம் தேவன் தேவனுக்கு நாம் கீழ்ப்படுகிறவர்களாயும் அவருடைய சித்தத்தை செய்கிறவர்களாயும் அவர் அழைக்கும் பொழுது நாம் அவர் பின்னாலே போகிறதான இருதயம் உடையவர்களாய் இருக்கும் பொழுது மாத்திரமே நாம் தேவனிடமிருந்து நிறைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும்.
சாமுவேல் என்கிறதான ஒரு தீர்க்கதரிசி குறித்து நாம் பார்க்கிறோம். அவர் பிள்ளையாண்டானா இருக்கும் பொழுது தேவனுடைய வார்த்தை அவர் கூப்பிடும் பொழுது அவர் எப்படியாக மறு உத்தரவு கொடுக்கிறார். ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து பத்து வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது, சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் ஏலிக்கு முன்பாக கர்த்தருக்கு பணிவிடை செய்து கொண்டிருந்தான். அந்நாட்களிலே கர்த்தருடைய வசனம் அபூர்வமாய் இருந்தது, பிரத்யட்சமான தரிசனம் இருந்ததில்லை. ஒரு நாள் ஏலி தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்து கொண்டிருந்தான். அவன் பார்க்கக்கூடாதபடி அவனுடைய கண்கள் இருளடைந்திருந்தது. தேவனுடைய பெட்டி இருக்கிற கர்த்தருடைய ஆலயத்தில் தேவனுடைய விளக்கு அணைந்து போகும் முன்னே சாமுவேலும் படுத்து கொண்டிருந்தான். அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன், இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியினிடத்தில் ஓடி, இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அதற்கு அவன், நான் கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான். அவன் போய் படுத்துக்கொண்டான். மறுபடியும் கர்த்தர் சாமுவேலே என்று கூப்பிட்டார். அப்பொழுது சாமுவேல் எழுந்திருந்து ஏலியினிடத்திற்கு போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அதற்கு அவன், என் மகனே, நான் உன்னை கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான். சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான். கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு இன்னும் வெளிப்படவில்லை. கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார். அவன் எழுந்திருந்து ஏலியிடத்தில் போய், இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அப்பொழுது கர்த்தர் பிள்ளையாண்டானை கூப்பிடுகிறார் என்று ஏலி அறிந்து சாமுவேலை நோக்கி, நீ போய் படுத்துக்கொள், உன்னை கூப்பிட்டால் அப்பொழுது நீ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல் என்றான். சாமுவேல் போய் தன்னுடைய ஸ்தானத்திலே படுத்துக்கொண்டான். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன் போலவே சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். அன்பானவர்களே, இன்றைய நாளில் கூட தேவனுடைய வார்த்தையானது நம்முடைய கரங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கும் பொழுது அந்த வார்த்தை நமக்கு தெரியாத வரையிலும் நமக்கு என்ன பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது, எந்த வழியில் போகிறதுன்னு தெரியாது. ஆனால் அந்த வார்த்தை தேவன்தான் நமக்கு சொல்கிறாரு, தேவன்தான் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்ற அறிந்த பிறகு அந்த வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது, அந்த வார்த்தைக்கு நம்ம மறு உத்தரவு கொடுக்கும் பொழுது நம்முடைய கரங்களிலே நாம் பெற்றுக்கொள்கிறதான ஆசீர்வாதமே அது வித்தியாசமானதாக இருக்கும். அப்போது இன்றைக்கி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, முதலாவது ஒரு அழைப்பு வரும்பொழுது, ஒரு ஆலோசனை வரும்பொழுது இது தேவன்தான் கொடுக்கிறார் என்கிறதான விசுவாசம் அவர்களுக்கு வேண்டும். ரெண்டாவது, அந்த வார்த்தைக்கு எப்படி கீழ்ப்படிய வேண்டும் என்கிறதான எண்ணமும் ஆர்வமும் செயலும் சிந்தையும் இரு இருக்கும் என்று சொன்னால் அவர்கள் வாழ்விலே என்ன பண்ண அடுத்த கட்டத்திற்கு அவர்கள் என்ன பண்ண வேண்டும் என்கிறதான சிந்தை அவர்களுக்குள்ளாக இருக்கும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வார்த்தையை அவர்கள் அசட்டை பண்ணுவர்களாகவும் அதை உதாசீனப்படுத்துவர்களாகவும் அந்த வார்த்தைக்கு செவி கொடாதபடி அவர்கள் நிறைய வேலைகளிலே என்ன பண்ணாங்களா, தங்கள் கவனத்தை அவர்கள் செலுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு கூட உலகமானது மிகவும் ஒரு ஒரு பிஸியான ஒரு ஷெடியூலில் போய் போய் கொண்டு இருக்கும் பொழுது கிறிஸ்துவுகளாக இருக்கிற நம்ம எந்த அளவுக்கு தேவனுக்காக நேரத்தை ஒதுக்குறவர்களாகவும் தேவன் அழைக்கும் போது எந்த அளவுக்கு தேவனுக்கு கீழ்ப்படுகிறவர்களாயும் நாம் இருக்கிறோம். அப்போ கொடுக்கப்பட்டிருக்கிறதானே இந்த உலக வாழ்க்கையில இந்த ஒரு வாழ்க்கையானது நம்ம தேவனுக்காக அர்ப்பணிப்பதில் நம்ம தயக்கப்படக்கூடாது. நாளைக்கு நாளன்னைக்கு இல்லை எனக்கு ஒரு நாற்பது வயசு ஆகிட்டோம், எனக்கு குடும்பம் செட்டில் ஆகிட்டோம், எனக்கு இல்லை நான் ரிட்டையர்ட் ஆகட்டும், எனக்கு கொஞ்சம் வயசாகிட்டோம், நான் கொம்பு ஊன்றி நான் நடக்கட்டும்னு சொல்லி நிறைய பேர் என்ன பண்ணால் தங்களுடைய வாழ்க்கையை அவர்கள் என்ன பண்ணாங்க, வீணாக அவர்கள் கழித்து கொண்டிருக்கிறவர்களாக இருக்கிறார்கள். காலத்தை பார்க்க போனால் போதகராக இருக்க வேண்டியதான நீங்கள் இன்னும் பாலை என்ன பண்ணுற குடிக்க கொடுக்கிறார். அப்போது இன்றைக்கு நம்ம காலத்தை பார்க்க போனால் நான் என்ன பண்ண, ஞானஸ்நானம் எடுத்த பிறகு சபையில் நான் சேர்க்கப்பட்ட பிறகு என்னுடைய வாழ்க்கையில நான் எந்த அளவுக்கு இருக்கணும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நான் சுவிசேஷ பணியை நான் செய்கிறேன்னா, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்பட்டு இருக்கிறேன்னா, என்னால் தினமும் ஜெபித்து தேவனுடைய பாதத்தில் உட்கார்ந்து அமர்ந்து என்னால் ஜெபிக்க முடியுதா, என்னால் துதித்து பாட முடியுதா, என்னுடைய உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை என்னால் செலுத்த முடிகிறதா, நான் தேவனுக்காக இன்னும் ஆர்வமாக என்னுடைய ஊழியத்தையும் தேவனுக்காக இன்னும் என்னுடைய சுவிசேஷ பணியையும் என்னால் செய்ய முடிகிறதா என்பதை கொஞ்சம் நீங்கள் யோசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இந்த கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த ஒரு வாழ்க்கை தான். ஆனால் இந்த வாழ்க்கையில் நம்ம எந்த அளவுக்கு தேவனுக்காக கொடுக்குறோம் என்பதை கொஞ்சம் நம்ம நினச்சி அந்த மறு உத்தரவு உடனே நம்ம கீழ்ப்படிந்து உடனே அதை நம்ம செய்யும் பொழுது உடனே தேவன் என்ன பண்ணுறாரு, நம்மளை மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்திற்குள்ளாக நம்மை மாற்று மாற்றுகிறவராக இருக்கிறார். நாம் தாமதித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பேரழிவு நிச்சயமாக நம்மை அழித்துவிடும். அப்போது தேவனுடைய வார்த்தை நம்ம ஒரு ஆபத்திலிருந்து ஒரு ஒரு பிரச்சனையிலிருந்து என்ன பண்ணுறாரு, நீ இதை செய்யுன்னு சொல்லும் பொழுது நம்ம என்ன பண்ணுறோம், உடனே அதுக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது தேவன் நம்மை காப்பாற்றுகிறார். இல்லை இல்லை நான் இதை செய்யணும், இன்னும் நான் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது தேவன் என்ன பண்ணுவார், நம்மளை அந்த அளவுக்கு காப்பாற்ற முடியாது அவரால். ஏன்னா தேவன் காப்பாற்றுகிறான்னு சொல்லக்கூட நம்ம கீழ்ப்படிந்தால் தான் நம்ம நம்ம என்ன பண்ணோம், அந்த ஒரு பாதுகாப்புக்குள்ளாக நாம் வர முடியும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த அவர்கள் இருக்கிறதான அந்த வேதனையிலும் அந்த இருக்கிறதான அந்த பாவத்திலுமே இருக்கிறதற்கு அவர்கள் பழகி போய்விட்டது. அப்போ பாவத்தை குறித்து தானே ஒரு ஒரு கலக்கமோ ஒரு குற்றமான சாட்சியோ யாருக்குமே கிடையாது. அப்போது இன்றைய காலகட்டத்தில் நம்ம தேவனுடைய வார்த்தையானது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வல்லமையானது நம்மளை என்ன பாவத்திலிருந்து பரிசுத்தத்துக்கு அழைத்து வருகிறது. அப்போ பாவத்திலிருந்து விடுதலை எப்போ கிடைக்குன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய சித்தத்தை செய்யும் பொழுது, அவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கும் பொழுது, உடனே கீழ்ப்படியும் பொழுது நமக்கு அந்த பாவத்திலிருந்து பரிசுத்தத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் நமக்கு கிடைக்கிறது. நம்ம இன்னும் அந்த பரலோக ராஜ்யம் போவதற்கும் நித்திய வாழ்வை நாம் அடைவதற்கான ஒரு வழி நமக்கு கிடைக்கிறது. அதனால் இயேசு இயேசு கிறிஸ்து நானே வழியும் சத்தியம் ஜீவனுமாக இருக்கிறேன். அப்போது இன்றைக்கு அந்த வழியை நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது, அந்த வார்த்தைக்கு நம்ம செவி கொடுக்கும் பொழுது தேவன் கூட என்ன பண்ணுறாருன்னா மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு அவர் கட்டளையிடுகிறார். ஆக பிரியமானவர்களே, தேவனுடைய வார்த்தைக்கு நம்முடைய மறு உத்தரவு எப்படியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், உடனே கீழ்ப்படுகிறதான அந்த விசுவாசத்தோட இருக்கும் பொழுது தேவன் நம்முடைய ஆசீர்வாதத்தை ஒருபோதும் அதை அவர் என்ன பண்ண தடைப்படு தடைப்படுத்துவதில்லை. மாறாக அதற்கு மாறாக அவர் பெரிதான வெற்றியை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவன் தாமே இந்த நாளை ஆசீர்வதிப்பாராக.